அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸ் இல்லாமல் Structure of the Earth பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த Geography சீரீஸில் ரெண்டாவது கிளாஸான இந்த எர்த்துடைய ஸ்ட்ரக்சரை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸ் நாம ஜியாகிரஃபினா என்ன, ஜியோமார்ஃபாலஜினா என்னன்றதை பார்த்தோம். ஸோ அது நமக்கு எக்ஸாம்ஸில் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆனதுக்கு பிறகு அது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம். ஸோ அந்த கிளாஸை பார்க்காதீங்க, ஒரு தடவை பார்த்துருங்க. ஸோ என்ன அப்படின்னா அந்த இந்த சீரீஸ் ஆனது எப்படி இருக்கும், எதை எதெல்லாம் நம்ம படிக்க போகிறோம், தேர்வு நோக்கில் எதுக்கு இது என்னென்ன இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ் அப்படிங்கிறத நாம் லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருப்போம். ஸோ அந்த கிளாஸை பார்த்துட்டு இந்த கிளாஸை பாருங்கள். ஸோ இந்த சீரீஸை ஒன் பை ஒன்னாக பாருங்கள், அப்போ தான் வந்து ஈஸியாக புரியும். ஸோ இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில டாப்பிக்கை நான் திரும்ப ரிப்பீட் பண்ணாமல் ஃபாஸ்ட்டாக கடந்து போயிடுவேன். ஸோ அது உங்களுக்கு புரியாமல் இருக்கும். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். அப்போ தான் நானும் அதை சொல்லியிருக்கேன், திரும்ப சொன்ன விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்கும். சரிங்களா? சரி, இப்போது எர்த்துடைய ஸ்ட்ரக்சரை பார்த்துருப்போங்க. ஸோ இந்த நம்ம இருக்கக்கூடிய பூமியானது ஸோ எதனால் உருவானது, நம்ம அதை கண்டிப்பாக படிக்கணும் இல்லையா? ஒரு பொருளானது எப்படி உருவாச்சு நமக்கு தெரிஞ்சாதான் ஸோ அதில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், ஸோ அதை நம்ம எப்படி பாதுகாப்போடு வச்சுக்க முடியும் அப்படிங்கிற அந்த நாலேஜ் நம்மளுக்கு இருக்குன்றதுனால கட்டாயம் எர்த்துடைய ஸ்ட்ரக்சர் பற்றி நம்ம பார்க்கணும். ஸோ இந்த எர்த்துடைய இந்த குறுக்கு வெட்டு தோட்டம் தாங்க இது. இந்த குறுக்கு வெட்டு தோட்டத்தில் எர்த்தை வந்து மூணாக வந்து பிரிக்கிறாங்க. மூணு பகுதிகளாக வந்து எர்த்தை பிரிக்கிறாங்க. இப்போ ஒரு மரம் இருக்குது அப்படின்னா மரத்துடைய வேர் இருக்கும், தண்டு இருக்கும், மேலே வந்து கிளைகளோட கூடிய இலைகள் இருக்கும். ஸோ இப்படி மூணாக பிரிப்பு இல்லையா? அதே போல் ஒரு பூமியை மூணாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ கிரஸ்ட், மேண்டில் அண்டு கோருன்னு மூணாக பிரிச்சிருக்காங்க. கிரஸ்ட்னா என்ன, மேண்டில்னா என்ன, கோர்னா என்ன? ஸோ நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு, ஸோ அந்த நிலப்பரப்புலேருந்து நாம் பூமியை தோண்டிகிட்டே இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதியை கிரஸ்ட்டுன்னு சொல்கிறோங்க. ஸோ மேலே இருக்கக்கூடியது இந்த கிரஸ்ட்டு பாருங்கள், இவ்வளோ சின்ன ஒரு தின் லேயராக இருக்குது பாருங்க, இதுக்கு பேர் தான் கிரஸ்ட்டு. ஸோ இந்த கிரஸ்ட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்கும், எதனால் இந்த கிரஸ்ட் ஆனதுன்னு பார்க்கும்போது அஃப்கோர்ஸ் வந்து பாறைகளாலும் அதே போல் மணலாலும் தான் வந்து அது உண்டாகி இருக்கும். இருந்தாலும் அதில் சில மினரல்ஸ் இருக்கும் இல்லையா? என்ன மாதிரியான மினரல்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது silica, aluminium and basaltic. So இது இது வந்து சியல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதால் உருவாக்கப்பட்டது தான் இந்த கிரஸ்ட்ன்றது. இது வந்து சாலிட் ஸ்டேட்டாக தான் இருக்கும். நம்ம மேலே இருக்கிறோம் இல்லையா, ஒரு சாலிட் ஸ்டேட் திட நிலையில தான் வந்து இந்த கிரஸ்ட் ஆனது இருக்கும். அதே பிறகு மேண்டில், இந்த கிரஸ்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிக்கு பேர் மேண்டில். ஸோ முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும், two thousand nine hundred kilometre வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியை மேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதனால் உருவானது? Silica and magnesium. நம்ம வந்து மெஜாரிட்டியான பொருட்களை பற்றி தான் பார்க்குறோம், சின்ன சின்ன இருக்கக்கூடிய பொருட்களை பார்க்கல. மெஜாரிட்டி அதில் என்னென்ன பொருட்கள் இருக்கும் அப்படின்னு பற்றி தான் பார்க்கும்போது சிலிக்கா அண்டு மெக்னீஷியம், சிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சாலிட் அண்டு செமி லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும். அது என்ன சாலிட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டு கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ஏரியா இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் பாதி வந்து என்ன பார்க்கும்போது இது வந்து ஒரு இன்பிட்வீன் லேயருங்க. ஸோ இதில் பார்க்கும்போது கிரஸ்ட் அண்ட் கோர்னு வச்சுக்கோங்க. கிரஸ்ட் வந்து சாலிட் ஸ்டேட் இருக்கும், இந்த கோர் அப்படிங்கிறது ஒரு லிக்விட் ஸ்டேட் இருக்கும். ஸோ இது இடைப்பட்ட ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால இதில் பாதி வந்து சாலிட் ஸ்டேட்டாகவும், மேண்டலுடைய பாதி வந்து சாலிட் ஸ்டேட்டாகவும், மீதி இருக்கக்கூடிய பாதி வந்து ஒரு லிக்விட் ஸ்டேட்டாகவும் செமி லிக்விட் ஸ்டேட்டாகவும் இருக்குங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, இது எப்பவுமே solid and semi solid state அப்படின்னு சொல்லுவாங்க, செமி லிக்விட் ஸ்டேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது கோர். இந்த கோர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர்லேருந்து மீதி இருக்கக்கூடிய பகுதி, அந்த கோர் எர்த்துடைய அந்த மையம் இருக்கக்கூடிய பகுதியை கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பெரும்பாலும் அயன் அண்டு நிக்கல் தான் இருக்கும். இது வந்து லிக்விட் ஸ்டேட் இருக்கும், சில இடங்கள்ல சாலிட் ஸ்டேட்டாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? ஓவர்வியூவாக பார்த்துட்டோம். இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். கிரஸ்ட்னா என்ன, மேண்டல்னா என்ன, கோர்னா என்னன்றது. ஸோ பாருங்க, இது அர்த்துடைய ஒரு குறுக்கு வெட்டு தோற்றங்க. இப்போ நம்ம பார்த்துருப்போம், இது வந்து கோர், இது மேண்டல், இது வந்து கிரஸ்ட்னு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ பூமி முழுக்க நிலப்பரப்பாக இருக்கா? கிடையாது. சில இடங்கள்ல நமக்கு கடலும் இருக்கு, நிலப்பரப்பு இருக்கு. சரியா? இந்த கிரஸ்ட் அப்படிங்கிறது பூமியுடைய அவுட்டர் மோஸ்ட் லேயர், மேல இருக்கக்கூடிய ஒரு அவுட்டர் மோஸ்ட் லேயர். இதில் வந்து முன்னாடி சொல்லிருப்பியா, நிலப்பரப்பு இருக்கும், நீர்ப்பரப்பும் வந்து இருக்கும். ஸோ பாருங்க, இந்த நிலப்பரப்பு அண்டு நீர்ப்பரப்பு. ஸோ இந்த கிரஸ்ட் அப்படி இருக்குது இல்லையா, இதுதான் அவங்க கிரஸ்ட்டு. இந்த கிரஸ்ட்டில் பார்க்கும்போது இங்கே வந்து தடிமனாக இருக்குதா, இங்கே வந்து ரொம்ப சின்னதாக இருக்குதா, தின்னாக இருக்குதா? ஸோ தடிமனாக இருக்கக்கூடிய இந்த ஏரியா வந்து முப்பதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் இருக்கும்னு சொல்லுவாங்க. இதை வந்து கான்டினென்டல் கிரஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஓஷனில் இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து ஓஷானிக் கிரஸ்ட்னு சொல்லுவாங்க. இது ஃபைவ் டு டென் கிலோமீட்டர் இருக்கும். ஸோ கடல் எப்பயுமே ரொம்ப ஆழமாக தான் இருக்கும். அதனால் அங்கே கூடிய அந்த கிரஸ்டானது அது ரேஞ்ச் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த கான்டினென்ட் இருக்கிறது ரொம்ப தடிமனாக இருக்கும், ஏன்னா கடல் மட்டத்தை வந்து உயரமாக இருக்கிறதுனால. ஸோ இது மேட் ஆஃப் லைட் மெட்டீரியல்ஸ், ரொம்ப லைட்டான மெட்டீரியல்ஸ், ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய பொருட்களால் உருவானது கிடையாது, ரொம்ப லைட்டாக இருக்கிற மெட்டீரியல்ஸால் உருவானது. உதாரணத்துக்கு கிரைனைட் அண்ட் பசால்ட், இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ்னால உருவானது தான் இந்த கிரஸ்ட் அப்படிங்கிறது. அடுத்தது ஸோ கிரஸ்ட் முடிஞ்சுதா, அடுத்த பிறகு வந்து மேண்டில். ஸோ இதுதான் வந்து மேண்டில் சொல்லுவாங்க. பிலோ the crust, crust கீழே மேண்டில் இருக்கும். ஸோ பூமியுடைய எண்பத்தி நாலு பர்சன்ட் வால்யூம் வந்து இந்த மேண்டில் தான் இருக்கும். ஸோ அதிகப்படியான வால்யூம் இங்கே தான் இருக்கும். So contains the molten rock, molten rock இந்த பாறைகளானது உருகிய நிலையில் இருக்கும். இதை மேக்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிருந்தால் எரிமலை குழம்புகளானது வெடிச்சு மேலே வரும். அதன் பிறகு ஏசுனோஸ்பியர். இந்த ஏசுனோஸ்பியர் அப்படிங்கிறது அப்பர் மேண்டலுங்க. அதாவது கிரஸ்ட்டும் இந்த மேண்டலும் மீட் பண்ணுற ஒரு பாயிண்ட் இருக்குது, அந்த பவுண்ட் இருக்குது இல்லையா, அதுதான் வந்து ஏஸ்னோஸ்பியர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு செமி ஃப்ளூயிடாக இருக்கும். செமி ஃப்ளூயிட்னா என்ன, ரொம்ப லிக்விடாகவும் இருக்காது, ரொம்ப சாலிடாகவும் இருக்காது. ஸோ லைட்டாக வந்து உருகுற நிலையில் இருக்கும். அதுதான் வந்து செமி ஃப்ளூயிடுன்னு சொல்லுவாங்க. ரெஸ்பான்சிபிள் ஃபார் பிளேட் மூவ்மெண்ட். ஏன்னா இது செமி ஃப்ளூயிடாக இருக்கிறதுனால மேலே இருக்கக்கூடிய அந்த கிரஸ்டானது மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இன்கேஸ் வந்து மேண்டில் ஆனது ஒரு சாலிடான ஸ்டேட்டில் இருக்கும்பொழுது அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் ஆனது அந்த மூவ்மெண்ட் வந்து இருக்காது. ஸோ அந்த மூவ்மெண்ட் இல்லாததுனால தான் நம்மளுக்கு அந்த எர்த்குவேக் இருக்காது. ஸோ அந்த மூவ்மெண்ட் இருக்கிறதுனால தான் எர்த்குவேக் ஆனது ஏற்படுது. அடுத்தது கோர். ஸோ கிரஸ்டோட பார்த்துட்டோம், மேண்டல்னா என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்து வந்து கோரை பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ கோர் அப்படிங்கிறது இந்த ஏரியா. இந்த கோரை வந்து ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து அவுட்டர் கோர் அண்டு இன்னர் கோர்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ அவுட்டர் கோர் அப்படிங்கிறது ஒரு லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும். ஸோ பாருங்க, இது சாலிட், இது லிக்விட், இது semi liquid and liquid and solid. So starting பூமியுடைய அவுட்டர் மோஸ்ட் லேயரானது சாலிட் ஸ்டேட் இருக்கும். பூமியுடைய இன்னர் மோஸ்ட் கோர் ஏரியாவானது இன்னர் மோஸ்ட் கோர் ஏரியாவானது சாலிட் ஸ்டேட் இருக்கும். ஸோ இடையில கூடிய பகுதி தான் ஆனது லிக்விடாகவும் சாலிடாகவும் மாறி மாறி இருக்குது. ஸோ அவுட்டர் கோர் ஆனது லிக்விட் ஸ்டேட் இருக்கும், இன்னர் கோர் ஆனது சாலிட் ஸ்டேட் இருக்கும். எதனால சாலிட் ஸ்டேட் இருக்கும்? Due to the immense pressure, அதிகப்படியான அழுத்தத்தின் காரணமாக இது வந்து சாலிட் ஸ்டேட் இருக்கும். ஸோ இந்த லிக்விட் ஸ்டேட்ல இருக்கும்போது இங்கே தான் வந்து எர்த்துடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு இங்கே தாங்க இருக்கும், மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஸோ இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டின் காரணமாக தான் நிலவானது பூமியை விட்டு ரொம்ப தூரம் பிரிஞ்சு போகாமல் அது ஒரு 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 குறிப்பிட்ட பீரியட்லேயே வந்து பூமி சுற்றி வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் வந்து இந்த ஏரியாவில் தான் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து அயன் அண்டு நிக்கல், இரும்பு அண்டு நிக்கல் வந்து இந்த இடங்கள்ல அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதில் லித்தோஸ்பியர் வந்து இந்த ஏரியாங்க, இந்த ஏரியா இருக்குது இல்லையா, இதுக்கு பேர் வந்து லித்தோஸ்பியர்னு சொல்லுவாங்க. So crust and upper mantle இது இருக்கக்கூடிய பகுதியை லித்தோஸ்பியர்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு ஏஸ்னோஸ்பியர், ஏஸ்னோஸ்பியர் அது கீழே இருக்கக்கூடிய பகுதி, பார்டர் இருக்கக்கூடிய. ஸோ லித்தோஸ்பியர்னா என்ன, ஏஸ்னோஸ்பியர்னா என்னன்றதை கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ லித்தோஸ்பியர்னா என்ன? Crust, crust and upper most solid mantle. கிரஸ்ட்டும் இந்த மேண்டிலுடைய மேற்பகுதியும் சேர்ந்துருக்குது பேர் லித்தோஸ்பியர். ஏஸ்னோஸ்பியர்னா என்ன? Upper mantle. So இந்த கிரஸ்டோட சேராமல் இருக்கக்கூடிய பகுதியை ஏஸ்னோஸ்பியர் சொல்கிறாங்க. இது கட்டாயம் அடுத்தது கிளாஸில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து இது மாதிரியான கேள்விகளை எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. அடுத்தது methods to study the earth interior. நம்ம பார்த்துருப்போம், நாம் இப்போ ரஷ்யாவாகட்டும் அமெரிக்காவாகட்டும் நிறைய நேரங்களில் நீங்கள் தொடர்ச்சி அந்த வரலாறுலாம் படிக்கும்போது பூமியுடைய அடிப்பகுதியை நிறைய பேர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் அதை படிச்சிருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நம்மளால் தோண்டி உள்ளே போகவே முடியல. காரணம் என்ன? எந்த ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு நாம் தோண்ட ஆரம்பித்தாலும் அந்த எக்யூப்மெண்ட் ஆனது மெல்ட் ஆகுது, இல்லைன்னா உடைய ஆரம்பிக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் நம்மளால் தொடர்ந்து போகவே முடியல. ஸோ அப்படி தொடர்ந்து போகாத அந்த காரணத்தினால எப்படி நாம் இன்னர் கோர் வரைக்கும் நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சுது, நம்ம பூமியை எதை வச்சு நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பாருங்கள், நாலு விதமான விஷயங்களை கொண்டு நாம் பூமியுடைய இன்டீரியரை நாம் ஸ்டடி பண்ணியிருக்கோங்க. ஒன்று, சீஸ்மிக் வேவ்ஸ்.
Volcanic eruption, gravity and magnetic field and meteors. இந்த நாலு விஷயங்களை கொண்டு நாம் எர்த்துடைய இன்டீரியர் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோங்க. சீஸ்மிக் வேவ் தான் என்ன? P waves and earth wave சொல்லுவாங்க. ஒரு நிலநடுக்கம் வரும்போது இந்த பி வேவ்ஸாலையும் எர்த் வேவ்ஸாலையும் உருவாக்கக்கூடிய இந்த வேவ்ஸ் வச்சு நாம் எர்த்துடைய அந்த இன்டீரியரை தெரிஞ்சுக்கிறோம். அது பிறகு வல்கானிக் எரப்ஷன், எரிமலையானது வெடிச்சு வெளியே வரும்போது ஸோ உள்ளே இருக்கிறது தானே வெளியே வரும். ஸோ அப்போ உள்ளே வந்து மேக்மா தான் இருக்குது. ஸோ ராக்கானது ஒரு மெல்டிங் ஸ்டேட்டில் இருக்கிறதுனால, பாறைகள் வந்து உருகி இருக்கிறதுனால அந்த மேக்மா வரும்போது ஸோ உள்ளே அது எரிமலை குழம்புக்கு தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அது பிறகு புவியீர்ப்பு விசைனாலும் இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டும் உள்ளே இருக்குது. இதன் மூலமாக தான் அது அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டானும் அந்த புவியீர்ப்பு விசையாக இருக்குதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Meteors, similar composition earth earth interiors. இப்போது விண்வெளியிலேருந்து ஒரு எரிகல்லாவோ ஏதோ ஒரு பொருள் வந்து விண்வெளி கற்களானது இந்தியாவில் விழும்பொழுது ஸோ ரெண்டுமே பார்க்கறது ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை நாம் டைசெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஸோ இதே மாதிரி தான் உள்ளே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து எர்த்துடைய இன்டீரியரை நம்ம ஸ்டடி பண்ணுறதுக்கான மெத்தட்ஸுங்க. அடுத்தது ஸோ இந்த சீஸ்மிக் வேவ்ஸ்லேயும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். பிரைமரி வேவ்ஸ்னால் என்ன, செகண்டரி வேவ்ஸ்னால் என்ன, பிரைமரி வேவ்ஸ்லேயே எங்கெங்கெல்லாம் ட்ராவல் ஆகும், சாலிடில் ட்ராவல் ஆகுமா, லிக்விடில் ட்ராவல் ஆகுமான்றதை நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ஸோ அப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ பூமியுடைய எர்த்து நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத. அது பிறகு டிஸ்கண்டினியூஸ் இன் எர்த் இன்டீரியர். இப்போ பூமி இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ பூமியை இந்த குறுக்குவெட்டு தோட்டத்தில் பல லேயர் இருக்குது பாருங்க. இந்த பல லேயர் லேயராக இருக்குது. ஸோ நம்ம பூமியை தோண்டும் போது கூட உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் கூட நீங்கள் ஏதோ ஒரு தொட்டிக்காக நம்ம தோண்டும் பொழுது முதல்ல தோண்டும் போது மணல் ஈஸியாக வந்துடும். அது பிறகு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது பிறகு சில பாறைகள் வரும். அது பிறகு ரொம்ப உடைக்கவே முடியாத பாறைகள் வரும். இப்படி லேயர் பை லேயராக இருக்குது இல்லையா? ஸோ அதே போல் பூமியிலையும் நிறைய லேயர் பை லேயராக இருக்கும். இதை டிஸ்கண்டினியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை டிஸ்கண்டினியூஸ்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்கண்டினியூஸை எப்படி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ வந்து நாலு விதமான டிஸ்கண்டினியூஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லேயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து மோஹோ. இந்த மோஹோ அப்படிங்கிறது கிரஸ்ட்டுக்கும் மேண்டலுக்கும் இடையில இருக்குமாங்க. ஸோ கிரஸ்ட்டுக்கும் மேண்டலுக்கு இடையில, இது கிரஸ்டா இது மேண்டிலா, ஸோ இடையில இருக்குதா, இது மோஹோ டிஸ்கண்டினியூட்டி. அது மாதிரி இருக்குது ரெப்பேட்டிவ் டிஸ்கண்டினியூட்டி அப்படின்னு பார்க்கும்போது அப்பர் அண்டு லோயர் மேண்டில் இருக்குங்க. So upper and lower mantle. So இங்கே இருக்கிறதுக்கு பேர் தான் இது வந்து லோயரா, இது வந்து அப்பர் மேண்டிலா எங்கே இருக்குதா, ரெப்பிட்டிவ் டிஸ்கண்டினியூட்டி. அது இருக்கு குட்டன்பெர்க் டிஸ்கண்டினியூட்டி. அது எங்கே இருக்கு, மேண்டலுக்கு கோருக்கு இருக்கு. ஸோ இது கோரு, இது மேண்டில், குட்டன்பெர்க் டிஸ்கண்டினியூட்டி. அது இருக்கு லெமன். இந்த லெமன் அப்படிங்கிறது outer core and inner core. Outer கோருக்கும் inner கோருக்கும் இடையில இருக்குதா இந்த லெமன் டிஸ்கண்டினியூட்டி. ஸோ புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டின்ங்க. Which of the following statement is correct regarding the earth interior? எர்த்துடைய இன்டீரியரில் base பண்ணி கீழே கூடிய ஸ்டேட்மெண்ட்ல எதெல்லாம் சரியானது? The crust is thicker the thicker under ocean and thinner in the continent. இந்த கிரஸ்டானது திக்காக எங்கே இருக்கும்? கடின த தடிமனாக எங்கே இருக்கும்? அவங்க என்ன சொல்கிறாங்க? ஓஷனில் தடிமனாகவும் கான்டினென்ட்டில் தின்னாகவும் இருக்கும், மெல்லிதாகவும் இருக்குன்றாங்க. இது சரியான ஸ்டேட்மெண்ட்டா? அடுத்து the mantle lies above the crust and below the core. Mantle அப்படிங்கிறது கிரஸ்ட்டுக்கு மேலேயும் கோருக்கு கீழே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியானதா? அடுத்தது the core is the composed mainly of silica and alumina. Core அப்படிங்கிறது மெயினாக வந்து சிலிக்காவும் அலுமினியாவும் சேர்ந்தது தான் வந்து கோர்ன்றாங்க. இது சரியான ஸ்டேட்மெண்ட்டா? அது மாதிரி asthenosphere's boundary layer between crust and mantle. இந்த ஏஸ்னோஸ்பியர் அப்படிங்கிறது எதுக்கு இடையில இருக்குமா? கிரஸ்ட்டுக்கும் மேண்டலுக்கு இடையில இருக்கக்கூடியதுன்றாங்க. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எதுங்க சரி? சரியான ஸ்டேட்மெண்ட் ஆன்சரை கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸில் சந்திப்போம். தொடர்ச்சி இந்த தொடர்ச்சியாக இந்த சீரீஸை பாருங்கள். உங்கள் எக்ஸாம்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.